மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ராமர் சீத்தா மரங்க. அது சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அந்த சீத்தா மரத்தை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்க. பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இலை இருக்குங்க, அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. காய் எதுவுமே இல்லை. லாஸ்ட்டில் மட்டும் ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குங்க. அது இருக்குது பாருங்கள், லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஒரு காய். இதாங்க ஒரே ஒரு பழம் தான் இருக்குது. அதில் வந்து அதுவும் கிளி கடிச்சிட்டு இருக்குங்க. அதை கிராமத்தில் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் அந்த மரம். இது சுற்றி ஃபுல்லாக வந்து இயற்கை சூழல் அவ்வளோ அழகாக இருக்குங்க கிராமத்தில். பக்கமாக இருந்தால் பறிச்சிருக்கலாம். அது அவ்வளோ ஹைட்டு இருக்குங்க, கண்டிப்பாக ஏற முடியாது, கஷ்டம். ஏன்னா கொ கொம்பு ஏதாச்சும் இருந்தால் கூட அறுக்கலாம், கொம்பும் இல்லைங்க, கிடைக்கல. Thank you friends. Morning friends, இதாங்க ராமர் சீத்தா மரங்க. அது சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அந்த சீத்தா மரத்தை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்க. பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இலை இருக்குங்க, அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. காய் எதுவுமே இல்லை. லாஸ்ட்டில் மட்டும் ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குங்க. அது இருக்குது பாருங்கள், லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஒரு காய். இதாங்க ஒரே ஒரு பழம் தான் இருக்குது. அதில் வந்து அதுவும் கிளி கடிச்சிட்டு இருக்குங்க. அதை கிராமத்தில் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் அந்த மரம். இதை சுற்றி ஃபுல்லாக வந்து இயற்கை சூழல் அவ்வளோ அழகாக இருக்குங்க கிராமத்தில். பக்கமாக இருந்தால் பறிச்சிருக்கலாம். அது அவ்வளோ ஹைட்டு இருக்குங்க, கண்டிப்பாக ஏற முடியாது, கஷ்டம். ஏன்னா கொ கொம்பு ஏதாச்சும் இருந்தால் கூட அறுக்கலாம், கொம்பும் இல்லைங்க, கிடைக்கல. Thank you friends.